என்ன இதுக்கு இதுக்கு உனக்கு சம்மதம் இல்லையா? அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருப்பியா? பரவாயில்லப்பா, உன் நியாயம் பரவாயில்ல. இப்படியெல்லாம் பேசுறல்ல.
அப்படி நானாவா பேசுறேன்? கோவப்படுத்தி நீ பேச வைக்கிற. நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? வந்தியே குழந்தைய கொஞ்சம் பாத்தியா, கொஞ்சனியா, தூக்குனியா? வரவே வந்த நீ பாட்டுக்கும் இதை பேசுன பேசிட்டு நீ பாட்டுக்கு கிளம்புறேன்ற. அவனை நீ பாத்தியா கௌதம்? சொல்லு கௌதம், பாத்தியான்னு கேட்டேன். துளி கூட அவனை பார்க்கல. தூங்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல கௌதம். பாரு, கையில தான் வச்சிருக்கேன், முழிச்சுதான் இருக்கான். இங்க பாரு கௌதம், யாரு பேரையும் வைக்க வேணாம்னு நான் சொல்றேன், அதை புரிஞ்சுக்கோ. நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டேங்கிற. உங்க தாத்தாவோட பேரும் வைக்க வேணாம், என்னோட தாத்தாவோட பேரும் வைக்க வேணாம், சரியா? அதை தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். யாரோட தாத்தா பேரும் நான் வைக்கிறதுக்கு எனக்கு ஐடியா கிடையாது. உன் தாத்தா பேரும் வைக்க வேணாம், என்னோட தாத்தா பேரும் வைக்க வேணாம். அவனுக்கு நல்ல பேரை பார்த்து நாமளே செலக்ட் பண்ணி அந்த எழுத்துல வச்சிருவோம், சரியா? இதுக்கு மேலே நீயும் ஆர்கியூ பண்ண வேணாம், நானும் பண்ணலை. நாமளே வேற பேரை வச்சிடலாம். நாளன்னைக்கு தானே, நாளன்னைக்குள்ள நல்ல பேரை செலக்ட் பண்ணுவோம்.
சரி அன்பு, நீ சொல்றதெல்லாம் புரியுது. ஆனா அம்மா கிட்ட அப்பா ஓகே சொல்லிட்டாங்களே. அப்பாவும் என்கிட்ட அதே வச்சிருவான்டா தம்பி அப்படிங்கிறாரு. அப்பா பேசுறத நான் என்னைக்குமே மறுத்து மேக்ஸிமம் பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும். சரிங்கப்பா, நீங்க சொன்னா ஓகே. அன்பு நீயும் கேப்பியும் அப்பா சொன்னா, அதையும் அவர் சொல்றாரு. நான் சொன்னா அன்பு கேக்குண்டா, அப்புறம் என்ன, நான் சொன்னா கண்டிப்பா கேட்கும் அந்த பிள்ளை, நான் சொல்றேன் அந்த பிள்ளை கேட்கும் அப்படிங்கிறாரு. நான் என்ன செய்யறது? அவர் சொன்னா நீ கேட்பன்னு அவர் அடிச்சு சொல்றாரு.
அதுக்காக எங்க அம்மா கோச்சுக்காதா கௌதம்? என்ன, நான் முன்னாடியே இவகிட்ட சொன்னேன் அந்த பேரை வைக்காம அவங்களோட தாத்தா பேரை மட்டும் வச்சிருக்காக அப்படின்னு எங்க அம்மா ஒரு டைம்ல யோசிக்கும்ல கௌதம். ஆ, உங்க தாத்தா உன்னை கஷ்டப்படுத்தி வளர்த்துனாரோ என்னமோ தெரியாது. ஆனா எங்க தாத்தா நான் சின்ன வயசுல இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாராம். எங்க அப்பத்தா சொல்லும், எங்க அப்பத்தா நான் சின்ன வயசுல இருக்கும்போது தாத்தா இறந்துட்டாராம். அப்போ எங்க அப்பத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம்ல, நினச்சி பாரு. எங்க அம்மாவை எங்க தாத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாராம். இந்த மாதிரியெல்லாம் எங்கள் அம்மா சொல்லும்போது நான் முடியவே முடியாது, உன்னோட அப்பா பேர்லாம் வைக்க முடியாது நான் முன்னாடியே சொல்லிட்டேன் கௌதம். இப்போ முல்லையத்தா அப்பா பேரை வச்சோன்னு வைங்க, எங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணும், கண்டிப்பாக ஃபீல் பண்ணும். முதவே அழுக வந்துட்டு அதுக்கு. இப்போ இந்த பேரை தான் வைக்க போகிறோம், அவங்களோட அப்பா பேரை வைக்க போகிறோம் நான் அம்மா கிட்ட சொன்னேன்னு வை, கண்டிப்பாக ஃபீல் பண்ணி அழும். புரிஞ்சுக்கோ கௌதம்.
எனக்கு தெரியாது, அப்பா வருவாரு, அப்பாவிட்ட நீயே பேசிக்கோ, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, சரியா?
நீ பேசுனா என்னையே பேசு பேசுன்ற, நான் மட்டும் மாமாட்ட எதிர்த்து முடியாது மாமா, வைக்காது மாமா, அதெல்லாம் சரி வராது. நான் மட்டும் அவர்கிட்ட எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்க முடியுமா, சொல்லிட்டு இருக்க முடியுமா? சொல்லு கௌதம். நீ பேச மாட்டியா? நான் மட்டும் எடுத்து எடுத்து பேச முடியுமா என்ன?
நீ தானே வைக்க முடியாது பண்ண முடியாதுன்றா, அப்ப நீ தானே பேசணும்.
என்ன என்ன என்னாச்சு? நான் தம்பி என்னப்பா ஆச்சு? ஏன் ரெண்டு பேருக்கும் சண்டை?
என்னை பார்த்தாவே உங்க பொண்ணுக்கு என்னதான் செய்யும்னு தெரியல, கடுப்படிக்கிறான். நான் வந்து பேசினாவே அவளுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, டென்ஷன் ஆகுறா, ஒரு மாதிரி கோமாவே என்கிட்ட பேசிட்டு இருக்கா அத்தை. அதுதான் ஏன்னு தெரியல.
அறிவு கெட்டவளே, நானும் நேத்துல இருந்து பார்த்து தாண்டி இருக்கேன் உன்னை. நேற்று அப்படிதான் வந்துச்சு, சாப்பிட கூட விடாம அடிச்சு துரத்துன மாதிரி துரத்தி விட்ட. வரவே இல்லை. அதுக்கப்புறம் நீ படுத்தின பாட்டில் அந்த தம்பி வரல. இப்போ அது மாதிரி தான் பிள்ளைய பார்க்க வந்து நிற்கிது. வல்லு வல்லுன்னு இப்படி விழுகிற, இப்படியா பேசுவ வர பையனை? அது குழந்தைய கூட அதை பார்க்க வரக்கூடாதா? இப்படி பேசிட்டே இருக்க கோவப்பட்டு. இப்போ என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? வந்தது வராதவங்களையும் ஏண்டி அதை பிடிச்சி இப்படி திட்டுற? நீ ஒண்ணுமா என்ன நடக்குதுன்னே தெரியாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுட்டு என்ன ஏதுன்னு பேசு. அதை விட்டுட்டு என்ன தேவையில்லாம திட்டிட்டு இருக்க. நீ ஃபர்ஸ்ட் வந்து உங்க அப்பா பேரை வைக்கணும்னு சொன்னியா? நான் என்ன சொன்னேன்? அதெல்லாம் முடியாதுமா, வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டேனா? இப்போ கௌதம் வந்து அவங்க தாத்தா பேரை வைக்கணுமா, முல்லை ஒருத்தர் இருக்காங்கல்ல, அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு வந்து சொல்லிட்டு இருக்கான். மாமாவும் இதுக்கு சப்போர்ட்டான், மாமாவும் வைக்க சொல்கிறாராம். அதனால இவனும் சரின்னு வந்துட்டான் போல. இப்போ வந்து முல்லையத்தோட அப்பா பேரை மட்டும் வை அப்படின்னு சொல்கிறான். நான் அம்மா அப்பா தான் கேட்டுச்சு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ அவங்க அப்பா பேரை வச்சா அம்மாக்கா ஃபீல் பண்ணாதா கவலைப்படாதான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு தான் அவன் சவுண்ட் விட்டுட்டு இருக்கான், நான் சவுண்ட் விட்டுட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு வந்து கத்தாதம்மா. முதல்ல என்ன பிரச்சனைன்னு அதை தெரிஞ்சுட்டு பேசு, சரியா? இப்போ என்ன எங்கள் அப்பா பேரை வைக்காட்டி என்ன? யாரோ ஒரு பேர், ஏதோ அவனுக்கு கொள்ளு தாத்தா பேரை வச்சா சரிதான். என் அப்பா பேரை வச்சா என்ன, முல்லையத்தாச்சி அப்பா பேரை வச்சா என்ன? யாரோ ஒருத்தவங்க பேரை வச்சுட்டு போக வேண்டியதானே. இதில் என்ன இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லட்டி, அவைய பேரே வைக்கட்டும். நான் ஏன் கோச்சிக்க போகிறேன்? நான் ஏன் கவலைப்பட போகிறேன்? அதெல்லாம் நான் கவலையெல்லாம் பட மாட்டேன், கோச்சிக்கிறவும் மாட்டேன். யார் பேரை வேணாலும் வச்சுட்டு போட்டோம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லட்டி. அவன் கிடக்குறாமா. கௌதம், உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீல்ல, கிளம்பு கௌதம். ஏட்டி இருட்டி, உளுந்தங்கஞ்சி வச்சிருக்கேன், மா தம்பி பிள்ளை குடிச்சிட்டு போட்டோம். ஐயா இரியா, ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு வரேன், குடிச்சிட்டு போவ. இவ கத்துறா கத்துறான்ட்டு நீ ஓடாதையா. வா, நின்றுக்கிட்டு இருக்கல வேலைக்கு ஓடான். திமுறை பற்றி அவளுக்கு திமுறை பிடிச்சவ. நீ இப்படி உட்காரு வா கட்டில, நான் ஊற்றிட்டு வரேன்.
ஆமா, அந்த மூஞ்சி பார்த்துட்டு குடிச்சாலும் விளங்கிடும். அட போங்க தாங்கிட்டு, சும்மா ஓவரா பேசிட்டு இருக்கா வர வர. அவளோட பேச்சே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அப்படி ரெண்டு நாளாக பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு சத்தியமா தெரியல அத்தை. ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்கா. நான் இங்கே உட்காந்து இவ கூட பேசிட்டு சிரிச்சுட்டு அதை குடிச்சாலும் விளங்கிரும் அத்தை. இது மூஞ்சி இப்படி வச்சிட்டு இருக்கும்போது நான் எங்கே குடிக்க? நான் கிளம்புறேன், எனக்கு வேண்டாம்.
ஏன்டி இப்படி பண்ற? வந்த பிள்ளை அப்படி ஓடுது பாரு வேண்டான்னு சொல்லிட்டு. அறிவு இருக்கா இல்லை வேணும்னு பண்றியா? எதுக்குடி இப்படி பண்ற? சோ சோ இப்போ யார் அப்பா பேரை வச்சா என்ன? இப்போ எங்கள் அப்பா பேரை தான் வச்சாகணும்னு இருக்கா என்ன? பரவாயில்ல, அவங்க அப்பா பேரை வச்சா வச்சுட்டு போட்டோம். அவங்களுக்கும் பேரன் தானே, என் உரிமையை விட அவங்களுக்கு ரொம்ப உரிமை இருக்குதானே. அவங்க அப்பா பேரே வச்சுட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. நீ ஒன்றுமா, ஏற்கனவே நீ வந்து என்கிட்ட கேட்ட தாத்தா பேர் வைப்போண்டின்னு. நான் முடியாது, என் பிள்ளைக்கு நல்ல பேரை வைக்கணும், அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ அவன் மட்டும் வந்து அவங்க தாத்தா பேரை வைக்கணுமா சொல்கிறேன். அம்மா சொல்லிச்சுடா ஏற்கனவே அவங்க அப்பா பேரை வைக்கணும்னு, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படியா, அப்போ பாவம் அத்தையும் ஃபீல் பண்ணுவாங்க. நான் வாயில் ஒரு வார்த்தை வரலம்மா, எனக்கு தெரியாது, அப்பா சொன்னாங்க, அப்பா சொல்கிறப்ப நான் எப்படி மறுத்து பேச முடியுமா என்ன அப்படிங்கிறான். மாமா வந்து கண்டிப்பாக என்கிட்ட கேட்பாங்க. மாமா எதை கேட்டாலுமே சரி மாமா சரி மாமான்னு சொல்லிட்டு எனக்கு முடியாது மாமான்னு சொன்னால் மாமா என்ன நினைப்பாங்கன்னு தெரில. அப்படி நான் ஓகே சொல்கிறேன்னா நீ பாவம்மா என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் நான் முடியவே முடியாதுன்ட்டு. இப்போ அவங்க சொல்கிற பேரை மட்டும் நான் வச்சேன்னா நீ எவ்வளோ ஃபீல் பண்ணுவ, உன் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆ, உனக்குன்னு பிறந்திருக்க ஒரே ஒரு பேரன் இதுதான். இன்னொரு பே இன்னொரு மகன் இன்னொரு மகன் யாராவது இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன் தான் அப்படி பண்ணுறாங்களோ தெரில. என் இப்போ அவங்களுக்கும் பாரம் இல்லாமல் உனக்கும் பாரம் இல்லாமல் வேறு பேர் வச்சுட்டோன்னா யாரும் கவலைப்பட மாட்டீங்க. இப்போ இது ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. சரி விடுடி, இது ஒரு விஷயம்னு பேசிக்கிட்டு இருப்ப. சரி விட்டு தள்ளு, வச்சா வச்சுட்டு போட்டுரும். எனக்கு ஒன்றும் இதில் கவலையும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை.
முத்தழகு, நம்ம அன்பு குட்டி பிள்ளை என்ன பண்றான்?
அட அண்ணே வாங்கண்ணே. அத்தாச்சி வாங்க. அத்தாச்சி மாமா வாங்க மாமா. அத்தை வாங்க.
வரியா? நல்லா இருக்கான தம்பி? என்ன பண்றீங்க அம்மா பிள்ளையும்? முத்தழகு என்ன பேரன் சேட்டை பண்றானா இல்லை அமைதியாக அவன் பாட்டுக்கு சமத்து போல இருக்கியானம்மா?
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. என்ன சில நேரம்னா ஒரு வேலை பார்க்க விடுறதில்ல, எதையும் எங்கிட்ட எடுத்து வைக்க கூட விட மாட்டேங்கான். இப்படி தூக்கிட்டே தெரிய சொல்கிறான். சில நேரம் தான் போட்டு போல அமைதியாக அவங்க அம்மா கிட்ட படுத்திருக்கான். இல்லைன்னா அவங்க அம்மா கிட்ட கூட இருக்க மாட்டேங்கிறானே. நானே இப்படி தூக்கி தூக்கி ஆட்டி வச்சு பழக்கிட்டேன்னா அந்த சொகுசை தான் அது தேடுது தவிர அவங்க அம்மா கிட்ட செத்த நேரம் இருப்போம்னா இருக்கிறதே கிடையாது. நான் தான் தூக்கியே வச்சிருக்கணும்னு சொல்கிறான்.
அட என்ன சொல்ற, அந்த அளவுக்கு சேட்டை பண்றானா? ஆஹா.
ஆமாண்ணே, சேட்டையா கொஞ்சம் நெஞ்ச சேட்டை இல்லை.
ஏய் என்ன நின்றுட்டே இருக்க, புள்ளைய போய் வாங்கு.
வாங்குறேன் வாங்குறேன், வந்த விஷயத்த பேசுங்க பாப்போம் பாப்போம்.
சரி அப்புறம் முத்தழகு, நாளை கழிச்சு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், அதை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தோம். அங்கே வைக்கலான்னு பார்த்ததுக்கு முடியல. சரி பரவாயில்ல, இங்கே இங்கே வச்சா என்ன இங்கே வச்சா என்ன, என்னதான் இருந்தாலும் பொண்ணுங்க அம்மா வீட்டில் வைக்கிறது தான் ஒரு முறை. மொத பிள்ளை தலைச்சாம் பிள்ளை இல்லையா, அதனால. அப்புறம் என்ன பேர் வைக்கலான்னு நீங்கள் ஒரு பக்கம் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. அன்பு அது பிள்ளைக்கு அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு அது ஒரு பக்கம் முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரிலாம் இருக்கும். அன்பு அன்பு சொல்லுமா, பையனுக்கு அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும் நீ ஏதாவது ஒரு முடிவு வச்சிருப்பீல்ல, ஆ, பேர் வைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருப்ப, யோசனை பண்ணியிருப்ப. சொல்லுமா, எப்படி பேர் வைக்கலாம் நீ முடிவு பண்ணியிருக்க?
என்ன மாமா, நான் முடிவு பண்ணுறதானா என்ன? உங்கள் பேரன், நீங்கள் உங்கள் பேரனுக்கு எப்படி வேணாலும் வைக்கலாம். இதில் நான் சொல்ல வேண்டியதுக்கு என்ன மாமா இருக்கு? ஆ என்ன கொஞ்சம் மாடனா பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணுறேன். அதான் மாமா, இந்த காலத்தில் கொஞ்சம் ட்ரெண்டியாக பிள்ளைங்களுக்கெல்லாம் சூப்பர் சூப்பராக வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு தமிழ் நேமாவும் வைக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். எப்படியாவது செலக்ட் பண்ணி வைக்கணும் மாமா. நாளை கழிச்சு தானே, அதான் ஒரு ரெண்டு நாளுக்குள்ள நல்ல பேராக செலக்ட் பண்ணணும் மாமா. ஃப்ரெண்ட்ஸ்டையும் கொஞ்சம் கேட்கணும். ஆ, நாமளும் கொஞ்சம் யோசிச்சு நல்ல பேராக தான் மாமா வைக்கணும். வைக்கிற பேர் பொதுவாக எல்லாருக்கும் பிடிச்சும் இருக்கணும்ல மாமா. அந்த மாதிரி பார்த்து எல்லார்கிட்டையும் கேட்டு அது மாதிரி தான் செலக்ட் பண்ணி வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் மாமா.
சரிம்மா சரிம்மா. அப்புறம் மாமா ஒரு பேர் யோசிச்சிருக்கேன், அது உனக்கு பிடிக்குதான்னு தெரியலையே. அப்புறம் மாமா சொல்லிட்டு நீ பிடிக்கலன்னு சொல்லிட்டா மாமாவுக்கு கொஞ்சம் சங்கடம் ஆயிடும். அதனால சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல. நீ வேற பிள்ளைக்கு மாடனா வைக்கணும், தமிழ் பேரா வைக்கணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனா நான் சொல்ற பேரு பிடிக்குதா என்னன்னு தான் தெரியல உனக்கு.
ஆ அப்படிங்களா மாமா? என்னண்ணே, உங்கள் பேரன் உங்கள் பேரனுக்கு நீங்கள் பார்த்து பேர் வைக்க போறீங்க. இதை என்ன எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டா இருக்கணும்? நீங்கள் பார்த்து வச்சா சரிதானே?
ஒன்றும் இல்லை முத்தழகு, ம், அது வந்து என்னன்னா, முல்லைக்கு அப்பா இருக்காங்கல்ல, அவிய பேர் சிதம்பரம். தம்பிக்கு பேர் சீல தான் வைக்க சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேரும் அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அந்த மனுஷன் ரொம்ப நல்லா வாழ்ந்த மனுஷன். ஊரில் அவரை கெட்டவர்னு ஒரு ஆள் சொன்னது கிடையாது. என்னமோ பெத்த பொம்பளை பிள்ளைய தான் இந்த மாதிரி பெற்று வச்சிருக்காரு.
என்ன சொன்னியா?
ஏன்னா புரிஞ்சிருச்சா? தெரியாம சொல்லிட்டேம்மா. ஏதோ அந்த மனுஷன் இப்படி பெத்து வச்சுட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிப்பட்ட மனுஷனுக்கு பிறந்த புள்ள தான் முல்லை. அவர் எனக்கு ம இவ்வளோ மரியாதை கொடுப்பாரு ஒரு மருமகன்ற முறையில். நான் உக்- நான் நின்றுட்டு இருந்தேன்னா மனுஷன் எந்திரிச்சு நிற்பார், ஏன்னா நான் நின்றுட்டு இருக்கேன்னு. அந்த அளவுக்கு பாசமும் வீரமும் காரமும் இருந்த மனுஷன். ஆ, அவர் இறந்தப்ப நான் ரொம்ப கவலைப்பட்டேன். இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு நினச்சி ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டேன். அதான் பேரனுக்கு அப்படிப்பட்ட மனுஷனோட பேர் வைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு எனக்குள்ள. ஆஹ் அதை உங்களுக்கெல்லாம் அந்த பேர் பிடிக்குதா என்னன்னு தெரியலம்மா, அதான் சொல்கிறேன்.
மாமா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் அம்மாவும் அவங்க அப்பாவோட பேரை வைக்க சொன்னுச்சு முத. அவங்க பேரை நான் வைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் முல்லையத்தோட அப்பா பேரை வச்சா அம்மா ரொம்ப கவலைப்படும் மாமா. அதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு மாமா. அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணுமேன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படியாம்மா?
ஐயோ அண்ணே, உங்கள் பேரன், நீங்கள் உங்கள் பேரனுக்கு பேர் வைக்கிறதுல நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைனே. உங்கள் பேரனுக்கு நீங்கள் பார்த்து பேர் வைங்க. நான் சொன்னேன், ஒரு ஆசையில் சொன்னேன். மற்றபடியெல்லாம் எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக வைக்கணும்னு இல்லை. உங்கள் பேரனுக்கு நீங்கள் தான் வைக்கணும். அதானே, என் பேரனுக்கு என் அப்பா பேர் வைக்கிறதுக்கு உனக்கு என்ன?